தலைவர் Rajinikanth அவர்கள் இத்தனை படம் நடிச்சிருக்காங்க, 170 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்காங்க. அதில் வந்து தலைவருக்காக இல்லாமல் மற்றவங்களுக்காக நடித்த படம் அப்படின்னும் ஏகப்பட்ட படம் இருக்குது. அதாவது யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்காக ஒரு படம் பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரியே தலைவர் வந்து நிறைய படம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இலவசமாக நடித்து கொடுக்குறதா இருக்கட்டும், அல்லது ஒரு படத்தை வந்து தலைவரே தயாரித்து அதில் வந்து கஷ்டப்படுற கலைஞர்களை தயாரிப்பாளராக, அதாவது ஒரு பைசா கூட போடாமல் அவங்கள வந்து பார்ட்னராக சேர்த்து அதில் வர லாபத்தை வந்து அவங்க எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் தலைவர் வந்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக பாண்டியன் படத்தின் மூலமாக, அதாவது எஸ்பி முத்துராமன் அவர்களுடைய யூனிட்டுக்கு, அவங்க யூனிட்டில் இருந்த ஒரு 16 பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அதுபோக அருணாச்சலம் படத்தில் வந்து 8 நலிந்த திரைக்கலைஞர்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து அருணாச்சலம் படத்தின் மூலமாக வந்த லாபத்தை அந்த 8 தயாரிப்பாளர்களாக அவங்கள போட்டு அவங்க எல்லாருக்குமே பிரித்து கொடுத்துருக்காங்க. இத்தனைக்கும் ஒரு பைசா கூட அவங்கக்கிட்ட வாங்கலை, அவங்கள தயாரிப்பாளராக மட்டும்தான் போட்டிருக்காங்க. மற்றபடி அந்த படத்தை தயாரித்தது எல்லாமே தலைவர் தான். அப்படி தயாரித்து அவங்களுக்கு அதில் வந்த லாபத்தை பிரித்து கொடுத்துருக்காங்க. அதே போல் கே பாலச்சந்தர் அவர்களுக்கும் நிறைய படங்கள் தலைவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கே பாலச்சந்தர் சார் வந்து கலைப்புலி எஸ் தானு அவர்களிடம் சொன்ன ஒரு விஷயந்தான் இது. தானு அவர்கள் பேட்டியில் இதை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு முறை கே பாலச்சந்தர் சாருக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அப்போது தானுகிட்ட பேசிகிட்டு இருந்திருக்காரு. அப்போது தானு சொல்லியிருக்காரு, ஏன் உங்கள் சிஷ்யன் Rajini இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு படம் பண்ணித்தர சொல்ல வேண்டியதானே, கஷ்டம்லாம் தீர்ந்துடும்ல அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அதற்கு கே பாலச்சந்தர் சார் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவன் எவ்வளவுதான் ஏன் பண்ணுவான் அப்படின்னு கேட்டாராம். அப்போது குருவுக்காக சிஷ்யன் தலைவர் Rajini எவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னு பாருங்கள். இது எல்லாத்துக்கும் மேலே இப்போது கமல்ஹாசன் அவர்கள் கூட தலைவர் வந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. சுந்தர்சி வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு, கமல்ஹாசன் தயாரிக்கிறாரு. அந்த படத்தோட அறிவிப்பை நேற்று அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து அடுத்த வருடம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இதுலேயும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் வந்து இப்போ ரொம்பவே கடன் பிரச்சனையில் இருக்கார் அப்படின்னு ஒரு செய்திகள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. நிறைய பேர் சினிமா வட்டாரங்களில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த தக் லைஃப் படத்தினால் ரொம்பவே இவருக்கு வந்து நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு செய்திகள்லாம் உலாவிட்டு இருந்தது. அதனால தான் தலைவர் வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒரு படம் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் தலைவரும் கமலும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி ஒரு படம் பண்ணுறதா இருந்தது. அது வந்து 2027 தான் பண்ணுறாங்களாம். அது வரையும் நம்ம ஏன் வெயிட் பண்ணணும், அதுக்குள்ளே சுந்தர்சியை வச்சு ஒரு சின்னதாக ஒரு படம் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் இந்த படத்தை வந்து பண்ண போகிறாங்க. ஏன்னா கமலையாவும் அதுக்குள்ளே அப்புறம் ரொம்ப கடன் வட்டி வட்டின்னு ஏகப்பட்டது ஏறிடும். அதுக்கு இதை டக்குன்னு பண்ணி வியாபாரத்தை முடித்து அவரை கொஞ்சம் செட்டில் பண்ணி விடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் தலைவர் வந்து இந்த படம் பண்ணுறாங்க அப்படின்னு சினிமா வட்டாரங்களில் இருக்கிற நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஸோ தலைவர் வந்து ஆரம்பத்திலேருந்து இப்போ வரையும் எல்லாரையுமே அவருக்கு ஏற்றி விட்டு தான் பழக்கம், யாரையும் இறக்கி விட்டு பழக்கம் இல்லை. தலைவர் வந்து இப்படி நிறைய பேர் டவுன் ஆகும்போது அவங்கள தூக்கி விடுறாங்க இல்லையா, இதை பார்க்கும்போது தலைவர் சொல்கிற ஒரு டைலாக் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அதாவது கெட்டு போனவன் வாழலாம், நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாது அப்படின்னு தலைவர் வந்து ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அதனால தான் தலைவர் வந்து நல்லா வாழ்ந்து கெட்டவங்களுக்கு இவ்வளோ உதவிகள் பண்ணுறாங்க.